திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு இன்று தீர்ப்பு அளிக்க உள்ளது. திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான வழக்கில் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவுக்கு எதிராக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அறநிலையத்துறை மற்றும் தர்கா நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனு விசாரணையின் போது திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் இல்லை என்பதில் அரசு உறுதியாக உள்ளதாக காரசார வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் வழக்கில் உயர்நீதிமன்ற அமர்வு இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை காசிமேடு அருகே பாதாள சாக்கடைகளில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வெளியேறி வருவதாக நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. காசிமேடை அடுத்து ஒஎம்சிஏ குப்பம் பகுதியில் பாதாள சாக்கடைகளில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் சாலையிலேயே வெளியேறி வருகிறது. இதனால் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து மாநகராட்சியிடம் பலமுறை புகார் அளித்தும் பெயரளவிற்கு வந்து சரி செய்வதாகவும் ஆனால் மீண்டும் இதே நிலை தொடர்வதாகவும் கூறுகின்றனர். இதனால் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் நடத்திய நான்கு மணி நேர பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. ஊதிய முரண்பாடு மற்றும் பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்ததால் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் விடுமுறையிலிருந்து வந்த பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. இருப்பினும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை திட்டமிட்டபடி இன்று போராட்டம் தொடரும் என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ராபர்ட் அறிவித்துள்ளார்.
மதிப்புக்குரிய பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் தலைமையில் மதிப்புக்குரிய தொடக்கக்கல்வி இயக்குனர் அவர்கள் எங்களோடு பேச்சுவார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக எங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தார்கள். எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் தெளிவாகவே அதை வலியுறுத்தி சொல்லியுள்ளோம். மற்ற மாநிலங்களில் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் எப்படி இருக்கிறது, அனைத்திலும் முதன்மையாக உள்ள தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியருடைய ஊதியம் எப்படி இருக்கிறது, இதை தீர்வு காண்பதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் இதற்கான ஒரு தீர்வு ஏற்படும் என்ற விவரத்தையும் ஆதாரங்களோடு நாங்கள் கருத்துக்களை முன்வைத்தோம். ஓரிரு நாளில் இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு சார்ந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான செய்வதற்கான முயற்சிகளை, தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே விளம்பர திமுக அரசை கண்டித்து அங்கன்வாடி பணியாளர்கள் திடீர் போராட்டம் நடத்தினர். அங்கன்வாடி பணியாளர்களை கிராம சுகாதார செவிலியர்களாக நியமிக்க தமிழக அரசு ஏற்கனவே அரசாணை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் பயிற்சி பெற்ற தங்களுக்கு பணி நியமனம் வழங்காமல் புறக்கணித்து வருவதாக விளம்பர திமுக அரசு மீது குற்றம் சாட்டிய அங்கன்வாடி பணியாளர்கள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அங்குள்ள தமிழ்நாடு பார் கவுன்சில் நடைபாதையில் அமர்ந்து முழக்கங்களை எழுப்பியதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் இன்னும் தீவிரமடையும் என விளம்பர திமுக அரசுக்கு உழைப்போர் உரிமை இயக்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையில் தூய்மை பணிகள் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதால் வேலையிழந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த உழைப்போர் உரிமை இயக்க மாநில தலைவர் பாரதி தூய்மை பணியாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காத விளம்பர திமுக அரசை சாடினார். மேலும் வரவிருக்கும் அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கு தீர்வு காண வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் போராட்டம் இன்னும் தீவிரமடையும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
நீங்க எல்லாருமே சொன்னதை செய்வார் முதல்வர் சொல்லி ஓட்டு போட்ட ஜனம் இன்னைக்கு வேலை கேட்டு நிக்குது, ரோடு ரோடா நிக்குது, வீதி வீதியா அலையுது. எவ்வளவு நாள் அலைய விட போறீங்க? நாளைக்கு அமைச்சரவை கூட்டத்துல நீங்க எங்க தூய்மை பணியாளர் சம்பந்தப்பட்ட விஷயம் பேசணும், எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க செவிலியர் தனியா பாப்பீங்க, அரசு ஆசிரியர் தனியா பாப்பீங்க, இடைநிலை ஆசிரியர்ல பேசுறது கூட வித்தியாசமா நடத்துவீங்க. ஆனா தூய்மை பணியாளர்னா கேவலமா நடத்துவீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க சமூக நீதி சமத்துவத்தை கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் இவங்க அவல நிலையை புரிஞ்சுக்கிட்டு முதல்வர்கிட்ட கோரிக்கை வைங்க. தூய்மை பணியாளர் சோர்வடைய மாட்டாங்க. நான் களத்துல தினைக்கு நிப்பாங்க, களத்தை சந்திப்பாங்க. முதல்வர் அவர்கள் எங்கள் கோரிக்கையை முழு மனதோடு திறந்த மனதோடு முன்னாடி வந்து நின்று பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு.
திருவாரூரில் சாதி ரீதியாக திட்டி தரக்குறைவாக நடந்து கொண்ட திமுக பெண் கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் புகார் அளித்துள்ளார். திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டை சேர்ந்த திமுக பெண் கவுன்சிலர் தனலட்சுமி பெரியகுப்பம் பகுதியில் சாலையோரம் மீன் வியாபாரம் செய்த பெண்ணின் மீன்களை கால்வாயில் கொட்டி சாதி ரீதியாக இழிவுபடுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட சிவகாமி என்ற பெண் திருவள்ளூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் என்பதால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் வேதனை தெரிவித்துள்ளார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளால் பரபரப்பு ஏற்பட்டது. சின்னமனூரை சேர்ந்த பட்டியலின மக்களுக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையினர் பட்டா வழங்க மறுப்பதாக கூறப்படுகிறது. அதனை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று ஆட்சியர் அலுவலகத்திற்குள் நுழைய முயன்றனர். அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்த முயன்றதால் இருதரப்பிற்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வாக்குவாதம் ஏற்பட்டது.
டெல்லியில் இன்று நாற்பத்தி ஏழாவது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெறவுள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி ஆறாவது கூட்டம் கடந்த மாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டிசம்பர் மாதத்துக்கான ஏழு புள்ளி மூன்று ஐந்து டிஎம்சி தண்ணீரை வழங்குமாறு தமிழக அதிகாரிகள் வலியுறுத்தினர். மேலும் அங்கீகரிக்கப்படாத நீரேற்று திட்டங்களை கர்நாடகம் தங்களது பாசனத்துக்காக செயல்படுத்தக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டனர். இந்நிலையில் ஆணையத்தின் நாற்பத்தி ஏழாவது கூட்டம் இன்று பிற்பகல் டெல்லியில் உள்ள மேலாண்மை ஆணைய அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய நான்கு மாநிலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சர்வதேச நாட்டிய அஞ்சலி நடனம் மூன்றாவது நாளாக நடைபெற்றது. பதினேழாம் ஆண்டு சர்வதேச நாட்டியாலயா நிகழ்ச்சி கரூர் நாட்டியால அஞ்சலி சார்பில் மூன்றாவது நாளாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு பல்வேறு பகுதியில் இருந்து நாட்டிய குழுவினர் வருகை தந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியை ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கண்டுகளித்தனர்.
கரூர் மாவட்டம் சுங்க கேட் அருகே உள்ள உடற்பயிற்சி நிலையத்தில் ஆயுதத்துடன் புகுந்து மர்ம நபர் ஒருவர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுங்க கேட் அருகே சந்திரமோகன் என்பவர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக உடற்பயிற்சி நிலையம் ஒன்றை நடத்தி வருகிறார். இங்கு நாளொன்றுக்கு எண்பதுக்கும் மேற்பட்டோர் உடற்பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு சந்திரமோகன் உடற்பயிற்சி நிலையத்தை மூடிவிட்டு சென்றுள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் அரிவாளுடன் பூட்டியிருந்த உடற்பயிற்சி நிலையத்துக்கு புகுந்து கல்லா பெட்டியில் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை திருடி சென்றுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபரை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயலில் பேக்கரி கடைக்காரர் மீது தாக்குதல் நடத்திய இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். மதுரவாயல் காவலர் குடியிருப்பு சாலையில் விஜயகுமார் என்பவர் விஜயலட்சுமி என்ற பெயரில் பேக்கரி ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடைக்கு வந்த இளைஞர் ஒருவர் ஐம்பது ரூபாய்க்கு தின்பண்டம் வாங்கியுள்ளார். அப்போது ஜிபே மூலம் பணம் அனுப்பியதாக கூறியுள்ளார். பணம் வரவில்லை என கடைக்காரர் கூறியதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த இளைஞர் விஜயகுமாரை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்தவர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வரும் இருபத்தி ஏழாம் தேதி நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஒருங்கிணைந்த வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், திங்கள் முதல் வெள்ளி வரை ஐந்து நாட்கள் கூடுதலாக நாற்பது நிமிடங்கள் பணிபுரிய ஒப்புக்கொண்டிருப்பதால் வேலை நேர இழப்பு ஏற்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. R B I, L I C, general insurance உட்பட பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் வாரத்துக்கு ஐந்து நாட்கள் மட்டும் வேலை அமலில் இருப்பதால் வங்கிகளுக்கு வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை திட்டத்தை அமல்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்றும் வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு கூறியுள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிறு, இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விடுமுறை என்ற நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி வேலைநிறுத்த அறிவிப்பு காரணமாக தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் வங்கிகள் செயல்படாத நிலை ஏற்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயலில் மார்க்கெட்டுக்கு சென்ற கூலி தொழிலாளியை கத்தியால் தாக்கி பணம் பறிக்க முயன்ற மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். சக்கரவர்த்தி என்பவர் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு செல்வதற்காக மதுரவாயல் எம்எம்டிஏ காலனி வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் அவரை வழிமறித்து பணம் மற்றும் செல்போனை பறிக்க முயன்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கூச்சலிடவே ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் அவரை கத்தியால் குத்தி இரும்பு ராடால் தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இதில் படுகாயமடைந்த அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ராமேஸ்வரம் அருகே சங்குமால் கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் மீனவர்கள் வேதனை அடைந்துள்ளனர். சங்குமால் கடற்கரை பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடற்கரை பகுதியில் பலத்த காற்று வீசியது. இதில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் கடலில் அரிப்பு ஏற்படுகிறது. இதனால் கடற்கரையோரத்தில் நிற்கும் தென்னை உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் சாய்ந்து கடலுக்குள் விழும் சூழல் உருவாகியிருக்கிறது. இதனால் உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் படகுகள் சேதமடையும் வாய்ப்பு உள்ளதாலும் மீனவர்கள் வேதனை அடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கடல் அரிப்பை தடுக்க வேண்டுமென அந்த பகுதி மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தன்னை காதலித்து ஏமாற்றிய காதலன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இளம்பெண் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சரஸ்வதி என்பவர் பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில் அவருடன் பணிபுரிந்த ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கோபி என்பவருடன் காதல் ஏற்பட்டு சேர்ந்து வாழ்ந்து வந்ததாகவும் பின்னர் சரஸ்வதியை கோபி ஏமாற்றிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து சரஸ்வதி கோபி மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த மாதத்தில் கோபி வீட்டின் முன்பும் ஆட்சியர் அலுவலகம் முன்பும் தர்ணா போராட்டம் நடத்தினார். ஆனால் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் சரஸ்வதி மீண்டும் ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தினார். காதலன் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே சாலைகள் முழுவதும் சேதமடைந்து காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். கோடாங்கி, நாயக்கன்பட்டி, கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் குண்டும் குழியுமாக முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகின்றன. இதனால் பள்ளி மாணாக்கர், வாகனங்களில் செல்வோர் தினம் தினம் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாக மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். சாலையை சீரமைக்க கோரி பலமுறை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தமிழ்நாட்டில் ஊமை ஆட்சி நடப்பதாகவும் பொதுமக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மக்கள் நலனை கருதி உடனடியாக சாலை, பேருந்து வசதி ஏற்படுத்தி தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வசிக்கிறாங்க. இந்த கிராமத்தில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா விவசாயங்கள் முக்கியமாக இருக்குது. இந்த விவசாய மக்கள் இந்த சாலையை கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு சூழலாக இருக்குது.
இந்த பக்கம் வந்து எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வர்றதோட சரி, மற்றபடி எதுவும் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. குடிக்கிறதுக்கு கூட உருப்படியான தண்ணி இல்லை. கேட்டால் நீங்கள் மட்டுமா ஓட்டு போட்டீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. அதனால பஸ்ஸு எதுவும் இல்லை. ஆட்டோ ஆட்டோ வரணும்னா அந்த டயத்துக்கு சேர ஆட்டோவில் சேர்ந்து ஆள் சேர்ந்தாத்தான் எடுப்பாங்க. எந்தெந்த ஊர் போயும் சீக்கிரம் வந்துடலாம். ஆனால் நிலக்கோட்டை போயிட்டு வீட்டுக்கு வர முடியல. பிள்ளைகளுக்கான வத ஒரு ஒரு இதே கிடையாது. கரண்ட் அடிக்கொருக்க கட்டாயிருது. வீதி லைட்டு கூட எங்கள் ஊரில் உருப்படியாக இல்லை. எட்டு மாதம் ஆச்சு, அந்த மாதிரி இருக்குது.
காலாவதியான பாலிசிகளை புதுப்பிக்க இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் கவர்ச்சிகரமான சலுகையை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், காலாவதியான தனிநபர் பாலிசிகளுக்காக ஜனவரி ஒன்று முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை சிறப்பு புதுப்பித்தல் முகாம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதுப்பித்தலுக்கு தகுதி பெறும் அனைத்து பங்கு சந்தை தார காப்பீட்டு திட்டங்களுக்கும் தாமத கட்டணத்தில் முப்பது சதவீதம் வரை அதிகபட்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் வரை சலுகை வழங்கப்படுகிறது. எதிர்பாராத சூழ்நிலைகள் காரணமாக சரியான நேரத்தில் பிரீமியம் தொகையை செலுத்த முடியாத பாலிசிதாரர்களின் நலனுக்காக இந்த முகாம் தொடங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் தெரிவித்துள்ளது.
கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. வெங்கமேடு அருகே உள்ள புது குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார் மது போதைக்கு அடிமையாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கு கடந்த சில நாட்களாக கடும் வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. இதனால் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இவர் திடீரென்று ஏழாவது மாடியில் உள்ள படிக்கட்டின் இரும்பு பைப்பில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கந்துவட்டி கொடுமையால் இளைஞரை கொன்ற நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பானாதுறையைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் என்பவர் அப்பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமாரிடம் மூன்று லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். மளிகை கடை தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தால் சிவசுப்பிரமணியன் வட்டி கட்டாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து செந்தில்குமார் சிவசுப்பிரமணியனிடம் கேட்க சென்றபோது அவரது மகன் அருண் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து பாலகுரு தூண்டுதலின் பேரில் செந்தில்குமார் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அருணை அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். வழக்கை விசாரித்த கும்பகோணம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி ராதிகா கொலை செய்ய தூண்டிய பாலகுருவுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறையும் செந்தில் மற்றும் அவரது நண்பர்கள் மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். இவ்வழக்கில் தொடர்புடைய ஜீவா கருணா என்கின்ற முகமது சபீர் தலைமறைவாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே பெண் ஒருவரை அவசர சிகிச்சைக்கு அழைத்துச் செல்ல ரயில்வே கேட்டை திறக்கும்படி பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தும் பல பேரின் உயிர் முக்கியம் என கூறி ரயில்வே கேட்டை திறக்காத பெண் கேட் கீப்பரை பலரும் பாராட்டினர். பின்னவாசல் ரயில்வே கேட் கடந்த மூன்றாம் தேதி இரவு ராமேஸ்வரத்தில் இருந்து தாம்பரம் செல்லும் ரயில் கடப்பதற்காக மூடப்பட்டுள்ளது. அப்போது அந்த பகுதியை சேர்ந்த ஆபத்தான நிலையில் இருந்த ஒரு பெண்ணை அவரது உறவினர்கள் இருசக்கர வாகனத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றபோது ரயில்வே கேட் மூடப்பட்டதால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் பெண் கேட் கீப்பரான ஸ்டெலிஃபனை கடுமையாக திட்டியுள்ளனர். கேட்டை திறக்காவிட்டால் அவரை எரித்து விடுவதாக அப்பகுதி மக்கள் கூறியும் ஸ்டெலிஃபன் கடமை உணர்வோடு தனது இருசக்கர வாகனத்தை வேண்டுமானால் எடுத்துச் செல்லுங்கள், ஆனால் தன்னால் கேட்டை திறக்க முடியாது என்றும் ரயிலில் வரும் பல பேரின் உயிர்தான் முக்கியம் என கூறியது பாராட்டுகளை பெற்றுள்ளது.
திறக்க மாட்டீங்களாங்கிறேன். இப்ப நீங்க திறக்க மாட்டீங்களா?
ஐயோ, வண்டி வந்தால் தான் நான் ஓப்பன் பண்ணலாம். என்ன என்ன சொல்றீங்க? எனக்கும் பாவமாக இருக்குது.
திறப்பீங்களான்னு வீடியோ எடுக்காது. இல்ல இல்ல எடுக்கட்டும் விடு, எடுக்கட்டும். நாளைக்கு இல்ல, நாளைக்கு என்ன ஆகட்டும், உன்னை வந்து நான் வைப்பேன். நீ அப்ப வீடியோ எடுக்கிற, நான் நாலு பேரை வச்சு உன்னை வீடியோ எடுப்பேன். அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்னாலே ஒன்றும். அண்ணா, வாங்கிட்டு கூட்டு போகணும். என் வண்டி இருக்கு, எடுத்துகிட்டு போகணும் தானே சார் ஹாஸ்பிட்டலுக்கு.
தேர்தல் நேரத்தில் அரசு மருத்துவர்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அந்த குழுவின் மாநில செயலாளர் பெருமாள் பிள்ளை, அரசு மருத்துவர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளில் ஊதிய உயர்வு என்ற அரசாணை எண் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு நிறைவேற்றி தருவதாக திமுக அரசு உறுதியளித்ததாகவும், ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆகியும் பத்தொன்பதாயிரம் அரசு மருத்துவரும் அரசு மருத்துவர்களின் கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இதனால் அரசு மருத்துவர்களுக்கு திமுக அளித்த வாக்குறுதியை விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திருப்பி அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார்.
ஏற்கனவே அளித்த வாக்குறுதியான மருத்துவர்களின் நீண்டகால கோரிக்கையுமான அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு வழங்கப்படும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை வெளியிட்டு ஒட்டுமொத்த அரசு மருத்துவர்கள் வயிற்றில் பால் வார்ப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏற்கனவே மருத்துவர்களுக்காக முதல்வர் வெளியிட்ட அனைத்து அறிக்கைகளையும் இன்று முதல் நாங்கள் முதல்வருக்கே திருப்பி அனுப்பி எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முதல்வரை நினைவூட்டும் வகையில் நாங்கள் ஒரு நூதன போராட்டத்தை தொடங்கியுள்ளோம்.
தொழிலதிபரும் திரைப்பட தயாரிப்பாளருமான கண்ணன் ரவி குழுமத்திற்கு சொந்தமான துபாயில் அமைந்துள்ள பாந்தர்ஸ் ஹப் மற்றும் ஐந்திணை உணவகத்தை பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் திறந்து வைத்தார். துபாய்க்கு வருகை தரும் சர்வதேச அளவிலான முதலீட்டாளர்கள், சுற்றுலா பயணிகள், விருந்தினர்கள் மற்றும் நண்பர்களின் வணிக ரீதியிலான மற்றும் நட்பு ரீதியிலான சந்திப்புகளை மறக்க முடியாத இனிமையான நினைவுகளாக மாற்றியமைக்க நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமான வகையில் பாந்தர்ஸ் ஹப் பொழுதுபோக்கு மையம் மற்றும் ஏடிகே டூ ஐந்திணை உணவகத்தை கண்ணன் ரவி குழுமத்தினர் கலைநயத்துடன் வடிவமைத்துள்ளனர். டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நடைபெற்ற இதன் அறிமுக விழாவில் பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதனை துவங்கி வைத்தார். விழாவில் இயக்குனர் வெங்கட் பிரபு, நடிகர் பிரேம்ஜி, தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு, கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமான இந்திய திரையுலக மற்றும் கிரிக்கெட் பிரபலங்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க கோரிய அவசர வழக்கு இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நடிகர் விஜய், இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் ஜனநாயகன். இந்த படத்தின் அனைத்து பணிகளையும் முடித்தும் இதுவரை தணிக்கை சான்றிதழ் கிடைக்கவில்லை. ஜனநாயகன் படம் வெளியாக இன்னும் மூன்று நாள்கள் மட்டுமே உள்ள நிலையில் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பட தயாரிப்பு நிறுவனம் அவசர வழக்கு தொடுத்துள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கை இன்று பிற்பகல் விசாரிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி அருகே குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகரப்புதூர் கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு கடந்த மூன்று மாதங்களாக சரிவர குடிநீர் வராததால் அவதியடைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டி வந்தனர். இதுகுறித்து பலமுறை பஞ்சாயத்து அலுவலகத்தில் புகார் அளித்தும் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஆத்திரமடைந்த நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தம்மம்பட்டியில் இருந்து கெங்கவல்லி செல்லும் பிரதான சாலையில் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.